இல்லை, அவருடைய ஆரம்பத்துலேருந்து இன்னைய வரையும் அவருடைய செயல்பாடுகள், அவருடைய தொலைநோக்கு இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தா அடுத்த தடவை கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்கு பிஜேபி வரும். ரெண்டாவது மீண்டும் பா பாரதிய ஜனதா narendramodi ஐயா தான் ஆட்சி அமைப்பார்.
அவங்க எல்லாருமே மாற்றி மாற்றி பண்ணுவாங்க. இவங்க கரெக்டான முறையில் செயல்படுறாங்க, கரெக்டான முறையில் பாதுகாப்பு கொடுக்குறாங்க, மக்களுக்கு ஏழை மக்களுக்கு நல்லது செய்கிறாங்க. அதனால எந்த ப்ராப்ளம் வரதுக்கும் வழி இல்லை. கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த வாட்டி எந்த ப்ராப்ளமே கிடையாது. முழுக்க முழுக்க அவங்க வருவாங்க.
கண்டிப்பாக முடியும். ஏன்னா ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா திமுகவில் டாக்டர் எம்ஜிஆர் இருக்கும்போது, கலைஞர் இருக்கும்போதும் அந்த எண்ணத்தில் தான் எம்ஜிஆரோ கலைஞரோ ஜெயிச்சு வந்தாங்க. அதே விதத்தில் வந்து நிச்சயமாக நம்ம பாரதிய ஜனதால annamalai நிச்சயமாக தமிழகத்தின் தலைவரை முதல்வராக ஆவார். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. மக்கள்கிட்ட நல்ல ஒரு எழுச்சி இருக்குது. அந்த எழுச்சியின் காரணமாக நிச்சயமாக வந்துடுவார்.
மோடி ஐயா, annamalai ஐயா வந்தால் நல்லாயிருக்கும், ஆட்சி நல்லாயிருக்கும்.
annamalaiங்கிறது தான் தூங்கிட்டு இருக்க புள்ள கூட அதுக்கு நினைவு வரும். ஏன்னு கேட்டால் அவர் அந்த அளவுக்கு உற்சாகத்தை கொடுக்குறாரு, மக்கள் கவர்ச்சி கொடுக்குறாரு, நல்ல வாய்ப்பை கொடுக்குறாரு, நல்ல திருத்தத்தை கொடுக்குறாரு. நல்ல ராத்திரி பிறந்த பிள்ளைனால அதுக்கு ஒரு படிப்பு யோகம் அறிவுங்கிறது அதெல்லாம் க்ளீனாக கொடுக்குறாரு.
நிறைய உதவிலாம் செய்கிறேன்னு சொன்னாங்க, எதுவும் செய்யலை. அதனால் பாஜக வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறோம் நாங்கள். அண்ணாமலைனாலே திருவண்ணாமலை தானே நமக்கு ஞாபகம் வரும். annamalai ஐயா வந்தால் நல்லாயிருக்கும்.
அதாவது கட்சி கட்சி திமுகவாக இருந்தாலும் சரி, அண்ணா திமுக இருந்தாலும் சரி, கட்சி வேறுபாடு வந்து அவங்க வந்து ஏகப்பட்டது த தவறுதலாக நடந்திருக்கு. ஆனால் இருந்தாலும் இந்த ஒரு தடவை பிஜேபி வந்தால் கண்டிப்பாக மாற்றம் நடக்கும்.
நான் ஒரு மனிதன் வந்து புதுசாக உற்பத்தி ஆகி மக்களுக்கு நல்லது செய்ய நினச்சா ஆயிரம் உங்களுக்கு இருப்பது ப்ராப்ளம் வரும். எல்லாத்தையும் சந்திச்சு தான் வராரு. இவ்வளோ தூரம் வந்து எதுக்கு வராருன்னா மக்கள் வந்து அந்த அளவுக்கு ஆசையாக இருக்குது. கண்டிப்பாக அவர் வரதுக்கு வாய்ப்பு உண்டு.
annamalai தமிழகத்துல வெல்ல வாய்ப்பு இருக்கா முதலமைச்சராக வர?
நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. நிறைய உதவிகள்லாம் செய்கிறாரு, வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்துருக்காங்க.
நிச்சயமாக வளர்ந்துருக்கு. ஒவ்வொரு மூலை முடுக்கிலும் ஒவ்வொரு குக்கிராமத்தில் கூட இன்றைக்கி வந்து பாரதிய ஜனதா வளர்ந்துருக்கு. நல்ல ஒரு எழுச்சி இருக்குது, நல்லபடியாக நல்ல வளர்ச்சி இருக்குது.
ஆனா பாரதி முதலமைச்சரா
கண்டிப்பாக அதில் எந்த மாற்றம் இல்லை, வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. தமிழகத்தில் வர்றதுக்கு எந்த ப்ராப்ளம் கிடையாது. வர்றதுக்கு இந்த முழுக்க முக்கால்வாசி ஃபுல்லாக நல்லா அனுகூலம் உண்டு.
தொடர்ந்து திமுகவினர் வந்து பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி மேல குற்றம் சுமத்துறதுல எப்படி பாக்குறீங்க? விமர்சனம் பண்றது எப்படி பாக்குறீங்க?
அவங்க எல்லாருமே மாற்றி மாற்றி பண்ணுவாங்க. இவங்க கரெக்டான முறையில் செயல்படுறாங்க, கரெக்டான முறையில் பாதுகாப்பு கொடுக்குறாங்க, மக்களுக்கு ஏழை மக்களுக்கு நல்லது செய்கிறாங்க. அதனால எந்த ப்ராப்ளம் வர்றதுக்கும் வழி இல்லை. கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த வாட்டி எந்த ப்ராப்ளமே கிடையாது. முழுக்க முழுக்க அவங்க வருவாங்க.
இல்லை, அவருடைய ஆரம்பத்துலேருந்து இன்னைய வரையும் அவருடைய செயல்பாடுகள், அவருடைய தொலைநோக்கு இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தா அடுத்த தடவை கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்கு பிஜேபி வரும். ரெண்டாவது மீண்டும் பா பாரதிய ஜனதா narendramodi ஐயா தான் ஆட்சி அமைப்பார். பிரதமர் தான் முற்றுப்புள்ளி வச்சு இன்றைக்கி சிறப்பாக கொண்டாடிட்டாங்க, கும்பாபிஷேகம் பண்ணிட்டாங்க. அதனால் பிஜேபி வந்தால் அந்த நாட்டு மக்களுக்கு நல்லது, தமிழ்நாட்டு மக்களுக்கும் நல்லது. இப்போ உதாரணம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு காலத்தில் குஜராத்தில் பூகம்பம் வந்துச்சு. பூகம்பம் வந்து எவ்வளோ பின் பின்தங்கிய மாநிலமாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு குஜராத் இன்னைக்கு வியந்து பார்க்குற அளவுக்கு நம்பர் ஒன் மாநிலமாக ஆயிடுச்சு. அதுக்கு காரணம், முழு முழு காரணம் அவர் narendramodi ஐயா தான்.
சூப்பராக இருக்கு. அவர் மீண்டும் முதல்வராக வரணும், நம்மளோட தமிழகத்து முதல்வராக வரணும்.
நிறைய உதவிலாம் செய்கிறேன்னு சொன்னாங்க, எதுவும் செய்யலை. அதனால பாஜக வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம் நாங்கள்.
annamalai என்று சொன்னாலே உங்களுக்கு நினைவு வருவது என்ன?
Annamalaiங்கிறது தான் தூங்கிட்டு இருக்க புள்ள கூட அதுக்கு நினைவு வரும். ஏன்னு கேட்டால் அவர் அந்த அளவுக்கு உற்சாகத்தை கொடுக்குறாரு, மக்கள் கவர்ச்சி கொடுக்குறாரு, நல்ல வாய்ப்பை கொடுக்குறாரு, நல்ல திருத்தத்தை கொடுக்குறாரு. நல்ல ராத்திரி பிறந்த பிள்ளைனால அதுக்கு ஒரு படிப்பு யோகம் அறிவுங்கிறது அந்த க்ளீனாக கொடுக்குறாரு. அதனால எந்த ப்ராப்ளமும் இல்லை.
Annamalaiன்னு சொல்கிறது மக்களோடு மக்களாக ஒன்றாக இருக்கிறவர் அதான் நினைவுக்கு வருது. ஏன்னா இன்னைக்கு கட்சியில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ பெருந்தலைவர்கள் எத்தனை பேர் இருந்தாலும் மக்கள்கிட்ட ஒன்றி மக்கள் கூட இன்னைக்கு சேர்ந்து அவர் நல்ல ஒரு பெரிய போஸ்டிங்கில் இருந்துட்டு இன்னைக்கு வந்து சேவை செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து பண்ணிட்டு இருக்காரு.
Annamalaiனாலே திருவண்ணாமலை தானே, நம்ம ஞாபகம் வரும். annamalai ஐயா வந்தால் நல்லா இருக்கும்.
ஒரு கோவில் கட்டியிருக்காங்க. அந்த கோவிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாரதி அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காரு, அது எப்படி பார்க்குறீங்க?
ஏங்க அது நம்ம கோயிலுங்க, யார் விமர்சனம் பண்ணுறாங்க? தேவையில்லாத பண்ணுவாங்க. நம்ம இந்துக்களுக்கு வந்து எத்தனை வருஷமாக தடைப்பட்டு கிடந்தது, இப்போ கட்டியிருக்கு. பெருமை தான் அது, நம்மளுக்கு பெருமை தான். அதை வந்து எவ்வளோ பேர் எதிர்ப்ப சொன்னாங்க, ஆனால் இந்த டைமில் வந்துட்டு செஞ்சுட்டாங்க. ஏதோ
உழைப்பு, நேர்மை, அதாவது அடுத்தது நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும் அதாவது அப்படின்னு நினைக்கிறாரு. ஏன்னா காரணம் இன்னைக்கு போகிற இடம்லாம் பார்த்தா ஓரளவுக்கு ம மக்களுடைய வரவேற்பு நல்லாவே இருக்கு. அதனால
சரிண்ணே,
திமுக மேலே annamalai குற்றம் சொல்றதுனால இவர் எந்த கரைபடாகரமாக இருக்கார், எந்த ஒரு இதுவும் வெளிப்படையாக இருக்கார். அப்போ நான் வந்து தவறு பண்ணிட்டேன்னா தவறை வந்து அப்போ எதிர்க்கிறவர் பார்த்தீங்கன்னா எதிரியாக தானே இருப்பாங்க. அதான் உண்மையான காரணம்.
ஒரு மனிதன் வந்து புதுசாக உற்பத்தி ஆகி மக்களுக்கு நல்லது செய்ய நினச்சா ஆயிரம் உங்களுக்கு விருப்பம் ப்ராப்ளம் வரும், எல்லாத்தையும் சந்திச்சு தான் வராரு. இவ்வளோ தூரம் வந்து எதுக்கு வராருன்னா மக்கள் வந்து அந்த அளவுக்கு ஆசையாக இருக்குது. கண்டிப்பாக அவர் வரதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஆனால் இருந்தாலும் இந்த ஒரு தடவை பிஜேபி வந்தால் கண்டிப்பாக மாற்றம் நடக்கும். நம்ம அவங்கள குறை சொல்றதோ இவங்கள குறை சொல்றதோ அது எதுவும் நம்ம பேசல. ஆனால் இவங்க வந்தால் நல்லது நடக்கும்.
நான் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா திமுகவில் டாக்டர் எம்ஜிஆர் இருக்கும்போது, கலைஞர் இருக்கும்போதும் அந்த எண்ணத்தில் தான் எம்ஜிஆரோ கலைஞரோ ஜெயிச்சு வந்தாங்க. அதே விதத்தில் வந்து நிச்சயமாக நம்ம பாரதிய ஜனதால Annamalai நிச்சயமாக தமிழகத்தின் தலைவர் முதல்வராக ஆவார். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. மக்கள்கிட்ட நல்ல ஒரு எழுச்சி இருக்குது. அந்த எழுச்சியின் காரணமாக நிச்சயமாக வந்துடுவார்.
தமிழ்நாடுக்கு நல்லது செஞ்சா போதும், வேற எதுவும் சொல்லலை.
திராவிட முன்னேற்ற
திராவிட முன்னேற்ற கழகம்னா
எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும்.
ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் லேடி.
ஓட்டு போடுறதுங்கிறது அது அப்போதைக்கு டிசைட் பண்ண வேண்டிய
யார் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசுல பதிக்கிற மாதிரி சொல்றாங்களே அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.